This is my sweet lifestyle. Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கிச்சன் டூர் வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன். இது வந்து எங்கள் மாமியாரோட கிச்சன் டூர். இதுதான் ஓவர் வியூ. ஃபுல்லாக வந்து இதுமாரி தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. நான் போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். பாத்திரம் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே வீட்டில் இருக்கனால வந்து அதிகமாக வந்து பாத்திரம் தான் அதிகமாக இருக்கும். மே செல்ஃபில் ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் டப்பா அதுமாரி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒரு சைடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸு எல்லாமே மேலே இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா இதில் வந்து ஒரு டப்பாவில் போட்டிருக்கேன். மேலே ஏலக்காய் இருக்குது. அப்புறம் மஞ்சத்தூள், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே, அதாவது கடுகு, மிளகு, சீரகம், பொட்டுக்கடலை எல்லாமே வந்து மொத்தமாக வந்து எடுத்து அதில் வச்சுருக்கேன். அப்புறம் கரம் மசாலா இது ஐட்டம் எல்லாமே ஒவ்வொரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். டீட்டெயிலாக காட்டல, சும்மா மேலாப்பில் தான் காட்டிகிட்டு வரேன். கீழே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து டீக்கு போடுறதுக்கான டீ தூள், சர்க்கரை, வடிகட்டி இதுமாரி இந்த சைடில் இருக்குது. அஞ்சரை போட்டி வச்சுருக்கேன் கீழே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து உப்பு ஜாடி ரெண்டு வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து உப்பு ஜாடி வந்து கீழே தான் வைக்கணும், மேலே தான் வச்சுருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வடித்த சாதம், பாத்திரம் எல்லாமே வந்து இங்கே அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த அடுப்பு வாங்கி கிட்டத்தட்ட எங்கள் மாமியார் வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும். அப்போ வாங்கின அடுப்பு இன்னமும் நல்லா ஓடிக்கிட்டுருக்கு. மிக்சி ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் தண்ணி வந்து பாத்திரத்தில் பிடிச்சி வச்சுருக்கேன். மேலே இங்கே ஒரு சுவிட்சு போர்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இதில் ஒரு சுவிட்சு போர்டு கொடுத்துருக்காங்க. நம்ம மிக்சி போடுறதுக்கு, கரண்ட் அடுப்பு வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா கட்டிங்க்கு தேவையான கத்தி, அப்புறம் கட்ரு பிடிக்கிறது, அப்புறம் இஞ்சி உடைக்கிற கல், விசிலு, அப்புறம் வந்து எண்ணெய், சாப்பிங் போர்டு, மேலே பார்த்திங்கன்னா தோசைக்கல். இதில் வந்து க்ளீனிங் எசென்சியல்ஸ், ஜாமான் விளக்குறதுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வச்சுருக்கேன். இதுமாரி தான் ஜன்னலில் கட்டி அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஒரு 2 ஆணி அடித்து வைப்பரு, அப்புறம் இஞ்சி தீ ஏற்றுற அந்த இது வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சிங்க்கு, பாத்திரம் விளக்க வைக்கிறதுக்கு யானம் இதாக இருக்குது. இதில் வந்து பாத்திரம் விளக்கி மிச்சம் ஏதாவது யானம் இருந்தால் இங்கே வச்சுருப்பேன். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடியாப்பம் புளியிற கட்டை இருக்குது. தட்டு ஸ்டாண்டு வந்து தனியாக மாட்டி வச்சுருக்கோம். இதில் தட்டு ஸ்டாண்டு, இட்லி துணி, அப்புறம் வந்து கரண்டி இதெல்லாம் இருக்குது. அப்படியே கீழே பார்த்திங்கன்னா வெங்காய ட்ரே இருக்குது. பூண்டு வெங்காயம் கொட்டி வச்சுருக்கோம். அதிகமாக வந்து பாத்திரம் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து கூட்டு குடும்பங்கிறனால வந்து அதிகமாக பாத்திரம் தான் இருக்கும். மேலே வந்து குக்கரு, அப்புறம் கேரியரு எல்லாம் வந்து மேலே வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ஹோல்சேலாக உள்ள பருப்பு, ஜீனி, அப்புறம் நெய், இதுமாரி இதெல்லாம். இது வந்து மல்லித்தூள், அரிசி, அப்புறம் பிரியாணிக்கு போடுற அரிசி, அப்புறம் வத்தை, இதுமாரி வந்து மேலே வச்சுருக்கோம். ஆயில், பாமாயில் வாங்கியிருந்தோம். அந்த பாமாயில் அங்கே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிண்ணம், ஹாட் பாக்ஸு எல்லாமே வந்து இங்கே தான் அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய கிச்சனுங்கிறனால வந்து எல்லா பாத்திரமும் இதிலே அடுக்கியாச்சு. கீழே வந்து இட்லி பானை, குண்டு சாதம் வடிக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்குது. கீழே வந்து ஆயில் can இருக்குது. அப்புறம் மிளகாத்தூள் அதை மாதிரி வந்து கீழே வச்சுருக்கோம். இதில் வந்து அரிசி இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஜாமான் தான் அடுக்கி வச்சுருப்போம். இதில் தேவையான எசென்சியல் உப்பு எல்லாமே இதில் டப்பாவில் போட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே பார்த்திங்கன்னா சிலிண்டர் இருக்குது. சிலிண்டருக்கு கீழேயும் இடம் இருக்குது. அதில் வந்து அங்காடியில் கொடுக்குற அரிசி, புளி எல்லாமே ஜாடியில் இருக்குது. மிளகாத்தூள் ஹோல்சேலாக அரைச்சது இருக்குது. பச்சரிசி எல்லாமே வந்து இந்த நீட்டாக அடுக்கி வச்சுருக்கோம். இப்படி தான் இருக்குது ஓவரால் கிச்சனு. ஓவரால் கிச்சன் இப்படி தான் இருக்குது. பாத்திரம்லாம் நிறையா இருக்கும். ஏன்னா கூட்டு குடும்பம் அப்படிங்கிறனால வந்து அதிகமாக பாத்திரம் தான் இருக்கும். இதை வந்து மாடுலர் கிச்சனாக ஆக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதில் வந்து மாடுலர் கிச்சனாக ஆக்கணும் அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களோட அப்டேட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இதில் வந்து தேவையில்லாத பாத்திரம் எல்லாமே வந்து நாங்கள் மேலே அடுக்கி வச்சுருக்கோம். இன்னும் ஸ்லாப்லலாம் இருக்குது பாத்திரம். மேலே வந்து அன்னக்கூடை, அதுமாரி ஃபங்க்ஷன்ஸுக்கு வடிக்கிற மாதிரி குண்டு, குண்டான் எல்லாமே வந்து மேலே அடுக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.